மைக் மாத்திக்க, ஆடியோ மாத்திக்க. மத்திய அரசு கொண்டுள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து திமுக வழக்கறிஞர் சார்பில் இன்று புதுக்கோட்டை மாவட்டம் கோர்ட் வாசலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழகம் முழுவதும் நடந்து வரும் மூன்று குற்றவியல் மத்திய அரசின் மூன்று குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து தமிழகம் முழுவதும் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டையில் நீதிமன்ற வளாகத்தின் வாயிலில் திமுக வழக்கறிஞர்கள் துறை சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.
அமல்படுத்து, அமல்படுத்து. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்து. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். புதிய குற்றவியல் சட்டங்களை கண்டிக்கிறோம். திணிக்காதே, திணிக்காதே. திணிக்காதே, திணிக்காதே. இந்தியை திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே,
இந்தியை திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. இந்தியை திணிக்காதே,
திருத்தாதே, திருத்தாதே, சட்டங்களை திருத்தாதே, மாற்றாதே, மாற்றாதே, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றாதே,
திணிக்காதே, திணிக்காதே. சட்டங்களை திருத்தாதே. மாற்றாதே, மாற்றாதே. அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றாதே, மாற்றாதே, மாற்றாதே.
மாற்றாதே, மாற்றாதே, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றாதே, திணிக்காதே, திணிக்காதே.
சட்டத்தை மாற்றாதே.
சமஸ்கிருதத்தை திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. இந்தியை திணிக்காதே. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்கு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. புதிய குற்ற திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. புதிய திருத்த குற்ற சட்டத்தை திரும்ப பெறு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மத்திய அரசு மோடி அரசு, மத்திய அரசு மோடி அரசு, மத்திய அரசு மோடி அரசு, திணிக்காதே திணிக்காதே, புதிய சட்டத்தை திணிக்காதே, பாதுகாத்திடு பாதுகாத்திடு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாத்திடு. மத்திய அரசு மோடி அரசு, திரும்ப பெறு திரும்ப பெறு, முப்பெரும் சட்டத்தை திரும்ப பெறு திரும்ப பெறு. மத்திய அரசு மோடி அரசு, திரும்ப பெறு திரும்ப பெறு, புதிய சட்டத்தை திரும்ப பெறு. திணிக்காதே திணிக்காதே, சமஸ்கிருதத்தை திணிக்காதே, சமஸ்கிருதத்தை திணிக்காதே, திணிக்காதே திணிக்காதே, இந்தியை திணிக்காதே, மனு தர்மத்தை திணிக்காதே. ரத்து செய் ரத்து செய், புதிய சட்டத்தை ரத்து செய். மத்திய அரசு மோடி அரசு, மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறு, உடனடியாக திரும்ப பெறு. மத்திய அரசு மோடி அரசு, மத்திய அரசு மோடி அரசு, புதிதாக கொண்டு வந்த சட்டத்தை திரும்ப பெறு. கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். மத்திய அரசு மோடி அரசு, திரும்ப பெறு திரும்ப பெறு, உடனடியாக திரும்ப பெறு. வாபஸ் பெறு வாபஸ் பெறு, புதிய சட்டத்தை வாபஸ் பெறு. பாதிக்குது பாதிக்குது, பொதுமக்களுக்கு பாதிக்குது. மத்திய அரசு மோடி அரசு, மத்திய அரசு மோடி அரசு, பாசிச அரசு பாசிச அரசு, பாசிச அரசு பாசிச அரசு, சட்டத்தை திரும்ப பெறு, சட்டத்தை திரும்ப பெறு, புதிய சட்டத்தை திரும்ப பெறு. கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
திரும்ப பெறு திரும்ப பெறு திரும்ப பெறு திரும்ப பெறு, புதிய சட்டங்களை திரும்ப பெறு. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். மக்களுக்கு பயன்பட
மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்,
மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும். வழக்கறிஞர்கள் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும். வழக்கறிஞர் போராட்டம் வெல்லட்டும். நன்றி நன்றி, வணக்கம்.
ஹலோ, பேசலாமா? ஆமாம். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது மத்திய அரசு மூன்று புதிய சட்டங்களை அமலுக்கு கொண்டு வந்துள்ளது. அந்த சட்டம் மக்களுக்கு பயன்படாத வகையில் உள்ளது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வழக்கறிஞர்கள் ஆலோசனை கூறினால் அந்த ஆலோசனை தவறாக இருக்கும் நேரத்தில் அவ்வழக்கறிஞர்கள் மேலேயே வழக்கறிஞர்கள் மேலேயே வழக்கு தொடுப்பதற்கும் தண்டனை கொடுப்பதற்கும் இந்த சட்டம் வழிவகுக்கிறது. சுருக்கமாக சொன்னால் பொதுமக்களுக்கு பயன்படாத சட்டம். இருக்கிற சட்டமே போதுமானது. இதை திருத்தம் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தால் இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நன்றி, வணக்கம்.
அந்த வீடியோ தம்பி வச்சிருக்காப்ல. உங்களுக்கு அனுப்பிடுறேன், உங்களுக்கு அனுப்பிடுறேன். அது வீடியோ நீங்க எடுக்கல தம்பி, வீடியோ எடுக்கல. நான் அனுப்பிடுறேன்.
அந்த வீடியோ அனுப்பிடுங்க.
ஆ சரி, நீங்க எடுத்தீங்களா? போட்டோ வீடியோ எடுக்கலையா?